ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களுக்கு கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவையில் பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. இதே மாதிரி என்னை நம்பி வரையும் மலை போல் நம்பி வரும். மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பலிக்காதப்பா. என்னப்பா
இப்போ போகிற ரோட்டு தண்ணி
சலக்கால் பொத்து தரேன்னு சொன்னேன், பொத்து கொடுத்துட்டுனா
ஆ ஆ ஆ பத்து.
அண்ணே வாங்கி டக்குன்னு வாங்கி ஊத்துங்க. கொஞ்சம் பார்த்து சொல்லு. மேலே பார்த்து ஊத்துங்க.
ஐயா இதே மாதிரி நீ நம்பி வந்து நின்னுட்ட அப்படின்னா இந்த பட்டி அத்தனை பூத்துக்குழுக்கு நந்தவனமா மீட்டு அள்ளிப்படியாந்து போறனாயா நல்ல காரியத்துக்கு உத்தரவு போடுறப்போ போறப்போ. ஐயா ரொம்ப சந்தோஷம். இந்த திருவிழாக்கு என்ற கன்னித்தாய்களுக்கு பக்கத்தோனையா நின்னதுக்கு இந்த ஆண்டு திருவிழா முடிஞ்ச கையோட ஒரு சொத்து வாங்கி தரனாயா, சில குறையிலையும் நீக்கி தரேன் போதுமா? அதே மாதிரி ஒன்றும் பயப்பட இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற சில குழப்பத்துல வந்து என் அடியா கிட்ட புலம்பிட்டு இருந்தீங்க ஐயா. சொன்னது சொன்னதுதான். என்ன ஏமாந்துட்டு அப்படின்னா உங்க சொத்து போயிருமாப்பா. அதனால யோசனை இந்த தாய் பொண்ணா ஏமாந்துருவா, உஷாரா இருக்க. அடியா தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருக்கி நீங்க பட்டியல் வந்து நிக்குதாயா. உன்ற இல்ல மத்தையும் மொண்டிக்கட்டுல போட்டு நிக்குதாயா. நோ உன்னுடைய ஒரு பக்கம், இல்லத்துல செல்வாக்கு இல்லாத ஒரு பக்கம், இன்னைக்கு நாலா பக்கம் தெசை விட்டு தெச மாதிரி நிக்குதாயா. ஒன்னாளுக்கு நோவு நொடி தீர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. இது நோவும் அல்ல நொடி, மருத்துவத்தையெல்லாம் பார்த்தாச்சு இந்த இல்லையா. இது நோவும் இல்ல நொடியும் இல்லையாயா. இது ஒரு துர்த்தியாவதி ஒண்ணு சிரசில் அண்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி பொன்னால இன்னைக்கு விளையாண்டு வேடிக்கை காமிச்சிட்டு இருக்குதப்பா. இது நீயும் உலகமே சுத்திட்டு வந்தாச்சு, நல்லது பண்ண முடியல. கடக்கூர் என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? பதினோரு நாள்ல உனக்கு நல்லது பண்ணி கொடுத்தறனாயா? இது சத்திய வாக்கு. பதினோரு நாள்ல இத்தனை பேருக்கு முன்னாடி சத்திய வாக்கு நல்லது பண்ணி கொடுத்தறனாயா? கலங்க வேண்டாமாயா? வர்ற வாரமே நீ எப்படி கொண்டு வந்து இந்த பட்டியல் நிறுத்துறேன்னு பாரு. தங்க விக்கிற மாட்டை அலங்கரிச்சு இதே பட்டியல் நிறுத்தி தீர்க்காய்ச்சி உத்தரவு கொடுத்துறனப்பா. இது சத்திய வாக்கு. இந்த புடிச்சுக்கோ, தொழில் போக்குவரத்துக்களை வச்சுக்கோ. இந்த தாய் எப்படி வேணாலும் பண்ணிக்க. போ வரம்போ. தாயி பெத்த கண்ணு பங்கப்பட்டுட்டு நிக்குது. அந்த பெத்த கண்ணை நல்லது பண்ணியா சொல்றத புரிஞ்சுக்கணும், புரியுதா? இன்னைக்கு மூத்த கண்ணுக்கு வாரிசு கேட்டு வந்து நிக்கிறியா ஐயா? ஒண்ணு. ரெண்டாவது ரெண்டாவது கண்ணு இன்னைக்கு பின்னப்பட்டுட்டு நிக்குது. அதை நல்லபடியா எனக்கு ஒரு காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? அது போக குல தெய்வம் கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? குல தெய்வம் நீ வேற தெய்வத்தை உன்ற தேவாதி பெண் தெய்வாதி, புரிஞ்சுதா? பெண் தேவாதியாயா நீ ஆண் தேவாதியில கும்பிட்டுட்டு இருக்கிற தாயி, அது தவறு. பெண் தேவாதி பாலா திரிபுர சுந்தரி, புரியுதா? அதுதான் உன்னுடைய தேவாதி. கையேந்தி கும்பிட்டுட்டு வா தாயி. என்ன எல்லாரும் பங்கமெல்லாம் உன்ற கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி கூடவே வந்து நிக்கிறனாயா? முதல் போய் கையேந்திட்டு வா. மூலஸ்தானம் நெமிலி, புரியுதா? போய் கையேந்திட்டு வா. அதுக்கப்புறம் கூடவே நானும் வந்து நிக்கிறனாயா. உன்ற பட்டி அள்ளி படி எழுந்து அள்ளி படி எழுந்து அம்பார் படி குத்துறவா. தாயே, நான் எப்படி இந்த கத்தி மனமேல் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருக்கி வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள கடன் சுமை தீங்கிட முடியாம வந்து என் பட்டியல இன்னைக்கு வாழ்வா சாவான்னு வந்து கேட்டியாயா? இன்னைக்கு திசை போட்டிருக்கிற திசை தேய்ச்சி திசை இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்துருக்கனாயா? இன்னும் சமாளிக்க முடியலன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. நான் இருக்கிற தகரி மாநில காப்பாத்தி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா? ஏழு அளவு மங்கமலாமன்ற கோட்டை கூட வந்து நிக்கிறேன். போதுமா? எடுத்துக்கா.
தண்ணி எடுத்து
உனக்கு தான் கொடுத்ததாயா? கண்ணுக்கு தெரியாத கொண்டு வந்து நிறுத்துறப்பாரு. வச்சுக்கோ அதை பத்திரமா, கூடவே வந்து நிக்கிறனாயா. போதுமா? திருநாளுக்கு வந்து நில். அடியா தாயே, இன்னைக்கு தொழில் முறைக்கெல்லாம் இன்னைக்கு உத்தரவு போட்டனாயா. இன்னைக்கு வராத சொத்து வர வச்சு கொடுத்து குடும்பத்தெல்லாம் இன்னைக்கு சிக்கல் மனசுல போட்டு குழப்பிட்டு நிக்கிறியாயா. அதெல்லாம் மருத்துவமாய வேலை செய்தப்பா, கட்டை உடைச்சிருந்தா மறுபடியும் சிக்கல் வந்து நிக்கிறப்பா, புரிஞ்சுதா? கூட காலை சுத்தின பாம்பே தான் கொத்தி வேடிக்கை பாக்குது. பயப்பட வேண்டாம். அந்த கட்டை தீர்த்து சொத்தையும் வரவழைச்சு பெத்த தாய் தப்படி கொண்டு சேர்த்தனாயா. இது சத்திய வாக்கு. திருவிழாவுக்குள்ளார மாற்றத்தை கொடுக்குறவா.
நான் போட்டுக்கிறேன்.
பாண்டிச்சேரி. அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா, அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் இல்லத்துல வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு இல்ல மாத்திரை தொழில் முறை அத்தனை முடங்கி போச்சு. தொழில் முடங்கி இன்னைக்கு செல்வாக்கு முடங்கி பட்டி முடங்கி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நின்று இதுக்கு தடை போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? சொல்றது புரியுதா புரியலையா? அடியா, இன்னைக்கு தொழில் முறையும் சின்ன பண்ண போட்டு போச்சு, இல்லத்துக்குள்ளாரையும் நிம்மதி இல்ல, தலைக்கு மேல சுமைன்னு கடன் சுமை ஏறி போச்சு. இன்னைக்கு நாலாவதுல இன்னைக்கு திசை இல்லாத திசை முழிச்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறேன். உண்டா இல்லையா? இதை தீர்த்து கொடுத்து நல்லபடியா பேர் வாங்கி வைக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட. இன்னைக்கு ஆலாமரமாட்டு தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு கட்டில போட்டுட்டாங்கப்பா. மூணாண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்கிதப்பா. கட்டை உடைக்கிறனாயா குடும்ப எடுத்து கூடவே வந்து நின்று முடிச்சு கொடுத்தாங்க. போதுமா? புரிஞ்சுதா? போ வரப்போ தாய் தாப்புறமா நான் இருக்கிறேன் போ. அடியான் இன்னைக்கு தவு தவுந்து போய் வந்து நிக்கிதாயா? இந்தா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பரி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து தங்கத்தை நல்லது பண்ண முடியல, நடையோட்ட முடியல. உன்னை நம்பி வந்திருக்கிறனப்பா, எனக்கு நடையோட்டி கொடுன்னு வந்து பொள்ளாச்சியிலிருந்து வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்தா இல்லையா? அடியா, நான் இருக்கிற தகுதி மாநில எல்லாரும் பங்கும் இல்லாம அடியானுடைய காரியத்தை அடியானே பூர்த்தி பண்ணிக்கிற மாதிரி நடையோட்டி தரணுப்பா. போதுமா? நான் இருக்கிற தகுதி மாநில ரெண்டு எப்படி தண்ணி வாக்கணும்னு கேட்டு. கும்பகோணம், கும்பகோணம்.
கும்பகோணம் யாருக்குன்னு தனி தனி
அடியா, என்னை நம்பி வந்து கையேந்தி நின்னியாயா, உத்தியோகம் வேணும் தொழில் வேணும்னு வந்து கேட்டுட்டு நின்னியாயா, தொழில் அமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு தொழில் அமைச்சாச்சா? இந்தாலியா? ஆசிரியர் பணிக்கு உன்னை உட்கார வச்சுட்டப்பா, நீ அள்ளி படியாந்து போடலாம். அதே மாதிரி அரமனை கட்டுறதுக்கு கட்டி கொடுத்துட்டு இருக்கிறனாயா, அதனால தடுக்கணும்னு சொல்லி பயந்துட்டு நிக்க வேண்டாம். எந்த விதத்திலும் வில்லங்கம் இல்லாம கட்டி கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு, சொன்னது சொன்னதுதான், புரியுதா? அதெல்லாம் ஒண்ணு கலங்க வேண்டாம். எல்லாரும் பங்கம் இல்லாம கோட்டைக்கு வந்து நிக்கிறனாயா, போய் தொழிலை பாரு, அள்ளி படியாந்து போடலாம். போதுமா? வர சொல்லு.
கூட்டிட்டு போங்கம்மா.
தாயே, அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிதாயா. போகாத தேவாதி இல்ல, போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் தேவாதியும் கும்பிட்டாச்சு, மருத்துவத்தையும் கும்பிட்டாச்சு, இன்னைக்கு நல்லது பண்ண முடியல. இதுக்கு நல்லது பண்ணி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு ஒரு நிமிஷம் நல்லா இருக்கிறது மறு நிமிஷம் போடுங்க. இன்னைக்கு இடையில போட்டாங்க பாத்தியா?
நல்லது பண்ணி கொடுத்துறனாயா. இது நோவும் இல்ல நொடியும் இல்ல, இது வேற சமாச்சாரம். இந்த சமாச்சாரத்தை நல்லது பண்ணி இதே பட்டியில தங்க வைக்கிற மாட்டு அலங்கரிச்சு தாளாட்டி போடுறனாயா. தீர்க்க ஐஸ் குத்துற போட்டுடலாம். போதுமா? கலங்க வேண்டாம், நல்லது பண்ணி கொடுத்துறனாயா. இந்த அப்படி போ. இந்த பொன்னாளுக்கு வதை இத எப்படி தனிமாக்குன்னு சொல்லிடு. இத அறுத்து ரசம் போட்டு கொடுத்துறாயா. போறோம் சிறப்போ அடியா போட்டி மகனே, நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ இதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருக்கி நீங்க தீராத குறையோட வந்து நிக்கிறிய. போகாத தேவாதி இல்ல, போகாத பக்கம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு காரியம் கை கூட மாட்டேங்குது. தொழில் முறையும் சின்ன போட்டுட்டு நிக்குது. தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது. உண்டா இல்லையா? இன்னைக்கு கட்டில போட்டு வேடிக்கை பார்த்து இன்னைக்கு ரெண்டு ஆண்டு காலத்துக்கு மேலாய் போச்சப்பா. இன்னைக்கு கட்டத்தரிச்சு கச்சேத்தி இதில் நிக்கிறது. இன்னைக்கு பட்டி கூட சேர்த்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பால் இது வந்து மொண்டிக்கட்டப்பா. இந்த மொண்டிக்கட்டை நீக்கிட்டு உன்ற பட்டிய என்ற கோபுர கலசுன்ற மாதிரி முன்ன வச்சு பேர் வாங்கி கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. மரபொருள சொல்றது புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகுதி மணல் மீட்டு போடலாமாயா? ஆளா மரம் தலையமா தலையை வச்சு கொண்டு சேர்த்துக்கலாம்பா. இதை நீ போக்குவரத்துல தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. போதாய் வரப்போ மீட்டு தந்துடுறோம் போ. அடியா அங்கார கருப்பை நீ நம்பி வந்து இன்னைக்கு மொண்டிக்கட்டை நீ கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இல்ல மத்தனையும் தத்தளிச்சுட்டு நிக்குது. தொழில் முறை சின்னாமனப்பட்டு வருமானம் சின்னப்பட்டு இன்னைக்கு எடுத்த காரியம் கை கூடாம மொத்தத்துல உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா. இதை இன்னைக்கு கட்ட உடைக்கிறனப்பா. இன்னைக்கு கட்ட உடைக்க இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நின்னு ஆனா மரம் தலையமா தலையை வச்சு நான் அள்ளி படி அளந்து அம்பாரம் போட்டு தரனாயா. அதே மாதிரி உன்ற பர்டிகுலர் சில குறை இருக்குது. அந்த குறை எடுத்து வீசுறனப்பா. பேர் வாங்கி போடலாம். பொள்ளாச்சி அடியா, நான் எப்படி இந்த கத்தி மொனமேல் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. இன்னைக்கு நோவு நொடி இன்னைக்கு இல்லத்துக்குள்ள முடங்கி நிக்குது. போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எல்லா பக்கம் போய் இன்னைக்கு நல்லது பண்ண முடியும். தீராத நோவு இன்னைக்கு தீர்த்து வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறது உண்டா இல்லையா? ஒன்னும் கலங்க வேண்டாம். நான் இருக்கிற தகுதி மாதிரி நீ நம்பி வந்துட்டீங்களா, பேர் வாங்கி கொடுத்தாரு. இது சத்திய வாக்கு. அதுவாக இல்லத்துக்குள்ள தெளிவு காணமப்பா, நிம்மதி இல்லை. புரிஞ்சுதா புரியலையா? இதையெல்லாம் மீட்டு என்ற நோவு நொடியும் தீர்த்து என்ற இல்லத்தை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மொண்டி கேட்டுல போட்டாங்கப்பா, புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுதா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்து எத்தனையோ பக்கம் போயும் பார்த்து ஏற்பட்ட செலவையும் பண்ணி இன்னைக்கு நல்லது பண்ண முடியல. பாலத்துக்கு இருப்ப தாய் தகப்பன் நான் இருக்கிற தகுதிமான இல்லை. உன்னை எண்ணி மூணு வாரத்துக்குள்ள மாற்றத்துக்கு கொடுத்து மூணு அமாவாசைகளை முடிச்சு கொடுத்தேன்னா ஐயா. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு இதே பட்டியல் உன்னை தங்க விக்கிற மாட்டை அலங்கரிச்சு தாலாட்டி தந்துறனப்பா. இது சத்திய வாக்கு. கண்டதை போட்டு உழப்பிட்டு நிக்காத, என்னை நம்பி நில்லு, தீர்த்து கொடுத்தார். இந்த அப்படி இந்தா நீ கொடுத்த கனி எப்படி இருக்குதுன்னு பாத்துக்கோ.
அமுத்தி பாரு.
அதை போற வழியில் வீசிட்டு போய் ஏ ஐயா, அட ஒட்டிமாக இன்னைக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குதுடா. அட புத்தி பாராட்டா, இன்னைக்கு ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி கிடக்குறானப்பா. இன்னைக்கு புள்ளிமான துள்ளி விளையாடுற மாதிரி விளையாண்டு இந்த தங்கத்தை இன்னைக்கு கட்டுல போட்டு மூணாண்டு காலத்துக்கு மேல ஆயிப்போச்சப்பா. புரிஞ்சுதா புரியலையா? நல்லபடியா தொழில் செஞ்சுட்டு இருந்தானப்பா. இது மொண்டிக்கட்டு மழைக்காரம் போட்டு என்ன கட்டில போட்டாங்க ஐயா, புரிஞ்சுதா? இந்த கட்டுல போட்டதுனால அடியானுக்கு புத்தி மாற நீ எங்கெங்கயோ போய் பார்த்தாச்சு. கடக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்கிற இந்த பாலத்து கருப்ப நல்லது பண்ணி கொடுக்கறனாயா அடியா. இது நோவும் இல்ல நொடியும் இல்ல, இது மொண்டிக்கட்டு. மொண்டிக்கட்டு நீக்கி போடலான்றா
பேசு தம்பி.
நீக்கி தந்துடுறேன், கவலைப்படாத. இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கனாயா. வர்ற வாரா என் பட்டியல எப்படி வந்து நிக்கிறான்னு பாத்து. இந்த அப்படி இந்த கனி எப்படி தனி வாக்குன்னு பாத்துக்கோ. இந்தப்பா இதை ஒண்ணு அறுத்து அவனுக்கு ரசம் போட்டு ஒண்ணு பாதுகாப்பு வச்சு போ வரம்போ.
வா, அப்படியே முன்னாடி போய்
நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மணிக்கு அக்னியா குமரி ஆறா பெருக்கி பல தடம் தேடி போய் ஒரு தடமும் கிடைக்காம கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறேன். உண்டா இல்லையா? இல்லம் படுகலம் சாஞ்சி போச்சு, பட்டியும் விண்ணப்பட்டு போச்சு. இன்னைக்கு மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெசு மாதிரி நிக்குது. தொழில் முறையும் சின்ன பண்ணப்பட்டு இருக்குது. மொத்தத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்கிறேன். உண்டா இல்லையா? இதை மீட்டு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஆலாமரமாட்ட தளர்ந்து இருந்த வட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்துட்டாங்கப்பா. கை கொட்டி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. கவலைப்படாத, நான் இருக்கிற தாய் இந்த தகப்பனுமா உன்னை காப்பாத்தி பட்டி கூட சேர்த்து பேர் வாங்கி தர வேண்டியது எம் பொறுப்பு. பாடம் கப்பிக்கிறவங்களை கப்பிச்சுடுவேன், கட்டில போட்டுருக்கிற கட்டை தரிப்பனப்பா போன பேர் வாங்கி கொடுத்தல போதுமா?
போதும்
ம் ஓ வரம்போ.
தலை நிமிர் சாமி.
லண்டன் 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 அப்பா லண்டன் தான் போகணும்னு வெளிநாடு அனுப்பிச்சு வச்சாச்சு. அதே மாதிரி உங்க காரியம் அத்தனை முடிச்சு கொடுத்துட்டுனாயா. அரண்மனை கட்டியாச்சு, இந்த அரண்மனைக்குள்ள போயாச்சு. உண்டா இல்லையா? எல்லா காரியம் முடிஞ்சது. வெளிநாட்டுல நீ உத்தியோகத்தை அனுப்பிச்சு கொடுத்துறேன். போதுமா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேன், ஒண்ணு பயப்பட வேண்டாமப்பா. போ, முடிக்க முடியாத உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். வேற என்ன வேணும்? எல்லாமே வேணும், எல்லாமே நடத்தி கொடுத்துக்கணும்ல. வதை போ வரம்போ, கலங்க வேண்டாம். தாயே உள்ளாளது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இல்லம் படுகலம் காஞ்சி போச்சாயா? பட்டி விட்டு பட்டி கட்ட தெரிச்சு கச்சேரிக்கு இதுல போகுதாயா? இதை நல்லபடியா கைப்பற்றி என் பட்டியல கொண்டு போட்டு என்னை வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நீ ஏமாந்த போல பொழைக்குதே. கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி நம்பி ஏமாந்தி நீ கைவிட்டு போய் நிக்கிதாயா? இன்னைக்கு மந்திரமாயம் ஜெயிக்குது தாயே. நீயும் ஆயிரம் பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்கிறியாயா? தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன் தகுதிமா. கட்டை உடச்சு போடலாமாய்யா? கட்டை உடச்சு கட்டில கொண்டு வந்து போட்டு பாட்டியை பேர் வாங்கி தர வேண்டியது எம் பொறுப்பு. அது போக சில குழப்பமெல்லாம் மனசுல வச்சுட்டு நிக்கிற அந்த குழப்பத்தை நீக்கி கொடுத்தனாயா. கலங்க வேண்டாம், தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டேன். உன்ற குறைய முறை செலுத்துற கையோட முடிச்சு தரனாயா. போதுமா?
ஓ வரம்போ நோவு நொடி தாங்க முடியலையப்பா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார தொழில் முறையும் படுகலம் சாஞ்சி நிக்குதப்பா. போகாத தேவாதி இல்ல, போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் மந்திர மாயத்திலையும் காசு இறக்கியாச்சு. எத்தனையோ பக்கம் போய் இப்ப காசு பணம் துட்டு போட்டு இன்னைக்கு நோவு நல்லா முடியல. இதை நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க சாமி.
எவனா புதக்கருப்பு இருக்குது அது இருக்குதுன்னு சொல்லி ஏமாத்தி அதையும் வந்து இன்னொருத்த வந்து எடுத்து காசையும் தொலைச்சு இன்னைக்கு நோவும் நல்லா இல்ல.
நல்லா இல்லைங்க சாமி.
இதெல்லாம் ஏமாத்து வேலையாயா? புரிஞ்சுதா புரியலையா?
புரியுதுங்க சாமி.
யார் சொன்னது உனக்கு வந்து செய்வன வச்சதுன்னு சொல்லி? சரி, இப்ப உன் மேல இருக்கிறது தாயி ஒரு துர்தேவாதி, புரிஞ்சுதா?
சரி.
துர்தேவாதி வந்து தடவழியில போற போது உன் மேல வந்து சிக்கிடுது. சிக்கிறதுனால ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் பொண்ணா முடக்கி படுத்துக்குவா, புரிஞ்சுதா? அதே மாதிரி உடம்பு அத்தனை யானை ஏறி மிக்கிற மாதிரி இருக்குமப்பா. அண்ணன் தண்ணி உண்டுன்னா உண்டுன்னு சொல்லி, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு.
ஆமாங்க சாமி, அப்படித்தான் இருக்குதுங்க சாமி.
அண்ணன் தண்ணி இறக்காட்டம் இருக்காதாயா? கருக்கு விருக்குன்னு பயமா இருக்குமாயா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க.
என்னென்னமோ நினப்பு வருதாயா?
ஆமாங்க.
இல்லையா? வாழ்றதை விட சாவறதே மேலு அப்படின்னு எல்லாம் நினப்பு வருமப்பா.
ஆமாங்க சாமி.
அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாமா.
ஆமாங்க சாமி.
எடுத்து என்ற பாத குரலை போட்டு தேவட்டில் உன்னை வாழ வச்சு கொடுத்திருந்தாய். இது சத்தியமா?
சரிங்க சாமி.
காசு பணத்தை கொண்டு தொலைக்காத, புரிஞ்சுதா?
சரிங்க சாமி. சரி.
என்னை நம்பி வந்து நில்லு. இதையும் சொல்றேன் கேட்டுக்கா.
சரிங்க சாமி.
ஆனா பதினோரு நாள்ல இது நல்லது பண்ணி கொடுத்துருந்தாயா. இப்ப இல்ல முட்டை என்ற இல்ல முட்டை அக்கட்டால போற போது, புரிஞ்சுதா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
என்ற இல்லம்னா என்ற கோயில்னு சொல்லுவீங்களா?
ஆ சரிங்க.
என்ற இல்ல முட்டை அக்கட்டால போற போது என்ற பாத குரலை போட்டு அமுத்திக்குனாயா.
சரிங்க சாமி.
ஓட்டிமாக உன்ற பட்டியில வந்து இப்ப போதுற நாயா, ஓ கூடவே வர்ற வந்து இல்லம் போதுற நாயா, அடையாளம் காமிக்கிறவா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. போ வரம்போ சொன்னது நெசமா பையா
சரி.
நெசந்தாங்க.
போ.
நெசதாங்க சாமி.
அவர் வாக்கு யாருக்கு முன்னாடி
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. இன்னைக்கு பட்டி தொழில் முறையும் சரி இல்லமும் சரி படுகளம் சாஞ்சு போச்சே. தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சப்பா. சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு நாலாவதுல கட்டில போட்டு நீ கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில் விட்டுட்டாங்கப்பா. உண்டா இல்லையா? இதுல இருந்து சமாளிக்க முடியாம என்ற வட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. ஏமாந்த போல பொழைச்சிருச்சுன்னு சொல்லிட்டேன். கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி இன்னைக்கு ஏமாந்து இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சப்பா, படுகளம் சாஞ்சு போச்சு. இதை மீட்டு என்ற இல்லத்தையும் முதல்ல பேர் வாங்கி கொடுத்து மரபொருளை சொல்லிட்டு இருக்கிறேன். பேர் வாங்கி கொடுத்து வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? இதை மீட்டு உன்ற பட்டியை வாழ வச்சு காப்பாத்தி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு.
சரி
போற போக்குல ஒவ்வொரு நாள் செஞ்சு காரியத்தை நடத்தி தந்துடணும்.
சரி, புரிஞ்சு புரிஞ்சு.
ஒரு புரியுதா? மரபொருளை சொல்றேன். போ வரணும்.
அப்படியே போயிடுச்சு சார்.
அடியா இன்னைக்கு கட்டை தரிச்சு கச்சேரி வீதியில் நிக்குதாயா? உண்டா இல்லையா? இன்னைக்கு நல்லபடியா புலப்தனம் பண்ணிட்டு இருந்த பட்டி இன்னைக்கு எல்லாம் இடம் கூடு பண்ணி பாக்குறாங்க. இதை நல்லது பண்ணி கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னைக்கு மாடொரு பக்கம் கண்ணூர் பக்கமும் தெசு மாதிரி நிக்குது. தெசு மாதிரி நிக்கிறவங்க தெசையோட்டி கொடுத்து என் பட்டியில வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். வாழ வச்சிடலாமாயா? கோர்ட்டு கச்சேரி வில்லங்க பாத்திரலாம். நானா அவனா? புரியுதா? போ, ஒண்ணு சேர்த்து இதே பட்டியல கொண்டு நிறுத்துறனாயா? இது சத்தியமா போதுமா? போ வரம்போ.
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில் காரியம் கை கூட மாட்டேங்குதே. உண்டா இல்லையா அடியா? இன்னைக்கு தவுந்து தவுந்து போகுது. நீயும் ஆயிரம் முயற்சி பண்ணி பார்த்துட்ட, முயற்சி அத்தனை தோல்வியாவே போய்கிட்டு இருக்குது. இது நல்லபடியா முடிச்சு கொட்டு மூளை போடணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக இல்லத்துக்குள்ளார ஒரு சாணம் ஏறினா ஒரு முழம் செருக்குதப்பா.
பேசுங்க, வாயை திறந்து தலையாட்டிக்கிட்டே இருக்கீங்க.
ஆமான்னு சொல்லுங்க, தலையாட்ட வேண்டாம், ஆமான்னு சொல்லுங்க.
வாயை திறந்து பேசணுங்க, தலையாட்ட.
நல்லபடியா இதை காரியத்தை கைப்பற்றி வர வேண்டியது வர வச்சு கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? சவால் போடுறாங்க பாத்தியா? பாத்திரலாமாயா? நான் இருக்கிற மோன முறியாத சாட்சி கொடுத்தாரு. போதுமா? கவலைப்படாதுன்ட்டு பாரு. தாயின் தகப்பனுமா நான் இருக்கிறேன். இப்ப கலங்காத பால் கருப்பு தாயின் தகப்பனுமா நான் இருக்கிறேன். அதிசயத்தை காமிக்கிறவா போ வரமா.